Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மீனம் ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய 2025இல் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மீன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. உங்களுடைய ராசிக்கு பிறக்கக்கூடிய 2025இல் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மீனம் ராசியில புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராடாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மீன ராசி நேயர்கள் குருவை ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு சிலருக்கு புதிய வீடுகளுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். பண வரவும் உங்களுக்கு திருப்திகரமான நிலையிலே இருக்கலாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா மீன ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது. உங்களின் ஆழ்ந்த நுண்ணறிவை அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு உண்டாகலாம். உங்களுடைய அதிகாரமும் பதவியும் உங்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக பிறக்கக்கூடிய 2025 கட்டாயம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மதிப்பு மரியாதை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உயரலாம். செய்தொழிலில் புதிய மாற்றங்களை நீங்க புகுத்துவீர்கள். புதிய கடன்களும் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். மீன ராசி நேயர்களுக்கு சிந்தனையில் தெளிவும் செயலில் வீரியமும் பெற்று உங்களது செயல்களை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா 2025 கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கலாம். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் உண்டாகும். அதே போல மீன ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கை இந்த 2025இல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசி நேயர்களுக்கு மனதில் காரணம் இல்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்களும் இந்த காலகட்டத்தில் மறையலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்ளலாம். இரண்டு பட்டிருந்த குடும்பம் ஒன்று சேரலாங்க. குடும்ப சூழலில் இன்பகரமான மாற்றங்களை நீங்க பார்க்கலாம். குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு மழலை பாக்கியம் கிடைக்கலாம். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நீங்களாம். அதே போல கும்பராசி நேயர்களுடைய ஆரோக்கிய நிலையை இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது ராசிநாதன் குருவால் ஆரோக்கியத்தில் மீன ராசி நேயர்களுக்கு மேம்பாடு உண்டாகலாம். சோம்பல் மறைந்து சிறுசாப்பாக கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2025 கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய பொருளாதார வாழ்க்கை இந்த ஆண்டில் பார்க்கும் பொழுது நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறலாம். பொருளாதாரத்தில் மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வீடு, மனை, வாகன சேர்க்கை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும்.
மீன ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு பிறக்கக்கூடிய 2025 பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்தியை பார்ப்பீர்கள். எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை எளிதாக பெற்று நீங்கள் மகிழக்கூடிய ஒரு காலமா இந்த வருடம் உங்களுக்கு அமையலாம். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்க பெற்று மிகுந்த உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். மறைமுக வாகனங்களின் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வங்கி கணக்கில் சேமிப்பு பெருகலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா உயர்ந்து கொண்டே இந்த வருடத்தில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நீண்ட காலம் திட்டமிட்டு வந்தவர்களுக்கு திட்டம் செயல் வடிவம் பெறலாங்க. இதுவரை வேலை தேடி அலைந்த மீன ராசி நீர்களுக்கு இப்போது நல்ல வேலை கிடைக்கலாம். கௌரவ பதவிகளை பெறக்கூடிய நிலை சில பேருக்கு கிடைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு பிறக்கக்கூடிய 2025 பார்க்கும் பொழுது முழு மனநிறைவை பெறக்கூடிய ஒரு வகையில் லாபம் உங்களுக்கு கணிசமான அளவுக்கு உயரலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா வியாபார ஸ்தலத்தில் உங்களுக்கு நேரடி பார்வை இருந்து வருவது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் உங்களுடைய கவனம் முழுமையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் பார்த்தீங்கன்னா போட்டியாளர்களின் பக்கம் உங்களுடைய வாடிக்கையாளர்களின் பார்வை திரும்பிவிட ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால மீன ராசி நீர்கள் தரமான பொருட்களை கொள்முதல் செய்வதில் நீங்கள் முழு கவனத்தையும் செலுத்துவது உங்களுக்கு அவசியம். வாடிக்கையாளர்களிடம் கடன் பாக்கிகள் அதிகமாகாமல் பார்த்து கொள்ளலாம். இல்லையெனில் பார்த்தீங்கன்னா வசூல் செய்வது உங்களுக்கு மிகவும் ஒரு கடினமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. சிலர் வணிக சங்கங்களில் பொறுப்பான பதவியை ஏற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் நேரலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பிறக்கக்கூடிய 2025 பார்க்கும் பொழுது வேலையின் நிமித்தம் வெவ்வேறு ஊர்களில் இருந்தவர்கள் இப்போது சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை உருவாகலாம். திருமணம் தள்ளி போய் வந்த சில பேருக்கு இப்போது திருமண யோகம் கிட்டலாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனம் விரும்பியவரை மாலையிட்டு மணக்கும் ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கை இந்த காலகட்டத்தில் மீன ராசி நீர்களுக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்ப விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி சிறு சச்சரவுகளை சமாளித்து அனைவரின் நன்மதிப்பையும் அன்பையும் நீங்க பெறுவீங்க. புத்திர வழியில் மகிழ்ச்சியடையும் வகையில் நிகழ்ச்சிகள் நடைபெறும். மறைமுக சேமிப்புகள் மன நிறைவை மீன ராசி நீர்களுக்கு தரலாங்க. அதே போல மீனம் ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பிறக்கக்கூடிய இந்த 2025 பார்த்தீங்கன்னா உங்களுடைய தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுகளையும் நன்மதிப்பையும் பெறுவீர்கள். உங்களுடைய மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளையும் பெற்று தரலாம். இதன் காரணமாக உங்களுடைய பொருளாதார அந்தஸ்தையும் உயர்த்திக் கொள்வது உங்களுக்கு சாத்தியமாகலாம். தலைமை மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா தொண்டர்களும் உங்களை மிகவும் மதிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாங்க.
இதனால நாளுக்கு நாள் உங்களுடைய செல்வாக்கு உயரலாம். உங்களுடைய மன உறுதியை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்பதை நீங்க இந்த காலகட்டத்தில் மறந்துவிடவே கூடாது அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பிறக்கக்கூடிய 2025 பார்க்கும் பொழுது புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பெரும் முயற்சி செய்ய வேண்டிய அவசியமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இல்லைங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீங்க இந்த காலகட்டத்தில் கடுமையாகவும் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல மீன ராசினியர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் முழுமையாக படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லதுங்க. உங்களுடைய புகழும் பொருளாதார அந்தஸ்தும் உயரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். எல்லோரிடமும் பார்த்தீங்கன்னா அனுசரணையாகவும் சுமூகமாகவும் நடந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கலாம். பிற கலைஞர்களுக்கு கை நழுவி போகாமல் காத்து கொள்ள முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் பார்க்கும் பொழுது படிப்பில் மட்டுமல்லாமல் விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகளிலும் நீங்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பலருடைய பாராட்டுகளையும் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் வாய்ப்பை பெறக்கூடிய நிலை ஏற்படும். அரசு வழங்கும் கல்வி சலுகைகள் போன்றவை பெற்று மகிழ்வீர்கள். நீங்கள் பிற துறைகளில் ஈடுபாடு கொண்டவர்கள் என்றாலும் இப்போதைக்கு படிப்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் உங்களுக்கு ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த முக்கியத்துவம் மாணவர்களுக்கு முன் உரிமை கொடுப்பதாக கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மீன ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கலாம். எதிர்ப்புகள் விலகி பண வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான கவலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கலாம். சக ஊழியரிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையலாம். அடுத்ததாக உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஆண்டு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். பண தேவைகள் உங்களுக்கு பூர்த்தி ஆகலாம். வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு நினைக்கலாம். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரிய வெற்றி அனைத்துமே நீங்க நினைக்கிற மாதிரி முடியலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன ராசியில ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஆண்டு மனதில் கவலை ஏற்பட்டு நீங்களாம். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரியங்களில் தடங்களை ஏற்படும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் உங்களுக்கு ரொம்பவே தேவைங்க. பயணத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் உங்களுக்கு உண்டாகலாம். ஸோ கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
ஸோ மீன ராசி நேயர்களுக்கு அதே போல் என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவில்களுக்கு சென்று 11 முறை வலம் வரலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால பண பிரச்சனை குறையலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மீனம் ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய 2025 புத்தாண்டு ராசி பலன் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.